என்னும் வார்த்தையால் சேவை உள்ளம் கொண்ட நாம் நற்செயல்கள் செய்திட வருக வருக திருக்குலமே, வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. வாழ்வதின் நோக்கமும் லட்சியம் நிறைவேறிட இயேசுவின் பாதத்தில் வருக வருக திருக்குலமே. வாழ்வதின் நோக்கமும் லட்சியமும் நிறைவேறிட இயேசுவின் பாதத்தில் வருக வருக திருக்குலமே, வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. உண்மை தேவசுதனாம் கிறிஸ்துவின் வார்த்தைகள் மானிடருக்காகவே தந்திடுதே மிசினில். உண்மை தேவசுதனாம் கிறிஸ்துவின் வார்த்தைகள் மானிடருக்காகவே தந்திடுதே மிஷினில். வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. அன்பு என்னும் வார்த்தையால் சேவை உள்ளம் கொண்ட நாம் நற்செயல்கள் செய்திட வருக வருக திருக்குலமே. அன்பு என்னும் வார்த்தையால் சேவை உள்ளம் கொண்ட நாம் நற்செயல்கள் செய்திட வருக வருக திருக்குலமே, வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே. வருக வருக திருக்குலமே, வருக வருக ஆனந்தமாய், வருக வருக திருக்குலமே, வருக விரைந்து வருகவே.
செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளை இதோ துவக்க விழாவாக கொடிபவனியாக நாம் 5 மண்டலங்களிலிருந்து ஆலயத்தை நோக்கி பவனியாக வந்திருக்கின்றோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கின்ற இந்த யூபிலி ஆண்டில் 2025ஆம் ஆண்டை ஆசீர்வாதமாய் கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளைகளை நம்முடைய இல்லங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய ஜெபங்களை எல்லாம் திருக்கொடியின் வழியாக, மன்றாட்டுக்களின் வழியாக, காணிக்கையின் வழியாக, நன்றியறிதல் வழியாக நாம் இந்த 26 நாட்களில் நம்மோடு பயணித்த செம்மண் தூய அருளானந்தர் இந்த ஆலயத்தினுடைய ஆசீர்வாதமான திருக்கொடியாக எவ்வாறு உங்களுடைய கரங்களில் உள்ள கொடிகளோடு விண்ணகம் நோக்கிய கொடியிலே பயணிக்க இருக்கிறார். இறைவன் உங்களையும் உங்களுடைய ஜெபங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிக்க இணைந்து மன்றாடுவோம். இப்பொழுது செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளை துவங்க இருக்கின்றோம். நம்முடைய கரங்களில் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் புத்தகம் இருக்க நாம் இணைந்து ஜெபித்திடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மரியாயின் சேனையினர் பாடகர் குழுவுடைய பக்கமாய் வந்து பதில் சொல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். மரியாயின் சேனையர் அனைவரும் முன்வருக. மரியாயின் சேனை அனைவரும் முன்வருக. ஒவ்வொரு நாளும் மரியாயின் சேனையினர் மற்றும் அந்தந்த அன்பிய குழுமங்கள், சிறப்பு செய்கிற குழுமங்கள் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளை ஒன்றிணைந்து சொல்ல அழைக்கப்படுகின்றீர்கள். மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும்.
அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிக்கொண்டார்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென். மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். இந்த 2025ஆம் யூபிலி ஆண்டில் நாம் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் 9 நாட்களாக இன்று தொடங்கி 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் இந்த 9 நாட்கள் நவநாள் திருப்பலியை சிறப்பிக்க இருக்கின்றோம். செம்மண் தூய அருளானந்தருடைய பரிந்துரைக்காய் நாம் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம்.
இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென்.
போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடியபோது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். இந்த புதிய யூபிலி ஆண்டை நாம் சந்தித்து இந்த ஆசீர்வாதமான பெருவிழா திருப்பலியில் பங்கேற்க செய்த இறைவனுக்கு நன்றியாக நாம் ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையும், வறுமையில் வாழ்வோருக்கு வளமையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயும் பெற்று வழிகாட்டிட வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தர் வழியாக வேண்டுகிறோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம்.
நம்முடைய பங்கில் உள்ள 5 மண்டலங்களில் 12 அன்பியங்கள், ஒவ்வொரு அன்பியத்தில் உள்ள அன்பிய குடும்பங்கள் சென்ற 1ஆம் தேதியிலிருந்து புத்தாண்டின் முதல் தேதியிலிருந்து இன்று குடியரசு தின நாள் வரை ஒவ்வொரு இல்லங்களாக சந்தித்த செம்மண் தூய அருளானந்தருடைய திருசுருவம், திருக்கொடி, இதோ அந்த குடும்பத்தில் உள்ள செபங்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள், ஜெப காணிக்கைகள் அனைத்தையும் இந்த வேளையிலே அர்ப்பணிக்கின்றோம். கண்ணீரோடு மன்றாடி ஓருடைய செபங்களையும் விண்ணப்பங்களாக அர்ப்பணித்து ஒவ்வொரு திருக்கொடி மன்றாட்டுக்களையும் இறைவன் நிறைவாய் கேட்டருள வேண்டும் என்று ஜெபித்திடுவோம். சிறப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக, திருமண வரனுக்காக, உடலில் உள்ள நோய்கள் நீங்க, தோல் நோய்கள் நீங்கிட, உடல் நற்சுகம் பெற, குடும்பத்தில் சமாதானம், அன்பு, ஒற்றுமை முழுமையாய் தலைத்திட, புதியதொரு இல்லிடம், நிலம் வாங்க தேவையான அருள் வளங்களையும் வளமையான அருளையும் கொடுத்திரள வேண்டி, பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், வளமையான வாழ்க்கை, இளைஞர்கள், இளம் பெண்கள் அவருடைய ஒவ்வொரு எதிர்காலத்தையும் முன்வைத்து இந்நாளில் செம்மண் தூய அருளானந்தரிடம் உருக்கமாய் அர்ப்பணித்து, இறைவா நீரே எங்களுக்கு கொடுத்த இந்த புனிதரை போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே புண்ணிய வாழ்க்கையில் பயணிக்க அருள் வேண்டி செபித்திடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க.
வாழ்க, வாழ்க அருளானந்தரே. எங்கள் அன்பு தந்தையே, எம்மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க வளமை செய்ய செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நோயாளிகளை மந்திரிக்கும் செபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க,
வாழ்க,
வாழ்க அருளானந்தரே, வாழ்க, வாழ்க, வாழ்க அருளானந்தரே.
நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். வருகை பாடல். இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கின்ற மரியாயின் சேனையினர், கோல்பிங் குழுவினர் அனைவரும் கரங்களில் எரிகின்ற மெழுகுவர்த்தியோடு பீடத்தை நோக்கி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு மண்டலங்களாக அன்பிய பொறுப்பாளர்கள் தங்களுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருக்கொடியை இருவர் இருவராக இந்த பவனியிலே பங்கேற்று பவனியில் வருகிறார்கள். பீடச்சீடர்கள் திருச்சிலுவை தாங்கியவர்களாக பீடத்தின் முன்பு வருகிறார்கள். இங்கு பீடத்திற்கு முன்பாக பல நாற்காலிகள் காலியாக இருக்கிறது. பின் அமர்ந்திருக்கின்றவர்கள் முன் இருக்கைகளில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எழுந்து நிற்போம். இன்றைய நாள் கொடிபவனி திருவிழா திருப்பலியில் உங்களுடைய கருத்துக்கள், ஜெபங்கள், மன்றாட்டுக்கள் இந்த தேவைகளுக்காக நன்றியடிலாக ஒப்புக் கொடுக்கின்றவர்கள் அருட்சகோதரரை சந்தித்து உங்களுடைய ஜெப கருத்துக்களை, விண்ணப்பங்களை பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.